April fool.
எல எல சதீஷ், அந்த படத்தை வையி. சூர்யா படம் தானே, அது நல்லா இருக்குமே. சும்மா இருங்க பெரியம்மா, இங்க பாருங்க, நம்ம பிரபாஸ் படம் ஓடுது. பாகுபலியில நடிச்சிருப்பாருல அவரு படம் சூப்பரா இருக்கும், பாப்போமா? எல எல சதீஷ், லட்சுமி அக்கா சொன்ன மாதிரி அந்த படத்துல வையில, அது நல்லா இருக்கும்.
ஆமா, அந்த படத்துல பாட்டுலாம் கூட சூப்பரா இருக்கும்.
சும்மா கிடங்க, அதை எத்தனை முறை பாத்தியே? வேற ஏதாவது போடுறானான்னு பாக்க இருங்க.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான், பிச்சைக்கார பையன்.
எல சதீஷ், இது சூரியவம்சம் படம் தானே, நல்லா இருக்குமல, இதையாவது வையில. தர்ம பிரபு, நீங்க எங்கேயும் வந்துட்டீங்களா? இந்த பையன் இப்படிதான் ஒன்னத்துலயும் வைக்க மாட்டான், இப்படிதான் மாத்திக்கிட்டே இருப்பான். இருமா வைக்க.
பந்தலிட்டு மல்லிக்கொடியாக உன்னை விட்டேன்.
சரி, இதுலயே வைக்க பாருங்க, நாங்க போறோம். உசுருக்கு கோயில் கட்டி உன்னை குழு வச்சு கொண்டாடினே, மழை பெஞ்சாதான மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான்.
என்ன பொம்பளை விட என்னமோ, சிவராத்திரிக்கு எதுக்கு முழிச்சிருக்கோம், ஏன் முழிச்சிருக்கோம்னு தெரியாம வந்து முழிச்சு கிடக்குதுவ. டிவியும் கொண்டு வச்சுக்கிட்டு என்னத்த சொல்ல, எல்லாம் தலையெழுத்து. நம்ம சொன்னா என்ன இதுவே கேக்கையா போதுவே, இன்னமும் பண்ணிட்டு போதுவே. நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். நேர நேரத்துக்கு பூஜையை மட்டும் நேரத்துக்கு பண்ணணும், அபிஷேகமும் பண்ணி.
பாத்தீங்களாவே, இந்த தெருவுலையும் கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்துட்டு முழிச்சுதான் இருக்காவே. ஆமா, இது பெருமாள் கோயில் இல்ல, நம்ம சிவன் கோயிலுக்கே போவோம். சிவராத்திரிக்கு சிவன் கோயில்ல போய் தான் முழிச்சிருக்கணும், நம்ம அங்கேயே போலாம். இங்க இருக்க கோயிலுக்கும் போவோம். இங்க ஏதாவது பொங்கல் சுண்டல் புளியாதரன்னு ஏதாவது தாராவலான்னு பார்ப்போம். தந்தாவனா வாங்கிக்கிட்டு தின்னுக்கிட்டே போலாம்ல அங்க.
ஆமா, அதுவும் சரிதான்.
அட அல்ப பதறுகளா, வேண்டாம், அப்படியே திரும்பிடுவோம் வாங்க. இங்க நமக்கு பிடிக்காத குரூப்லாம் நிக்குது. ஏம்ப சோனி சொன்னா கேளுப்பு மாதிரி அங்க போக வேண்டாம். ஏம்ப சோனி, என்னாச்சு? கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்க போவோம். அங்க ஒரு சொறி நாய் நிக்கு, அந்த சொறி நாய் பார்த்தனா வழியை மறிச்சு ஏதாவது உரண்டை இழுக்கும். அதான் சொல்றேன், வாங்க நம்ம போயிடலாம்.
சோனி, யார் உன்கிட்ட பிரச்சனை பண்றா சொல்லு, போட்டு தள்ளிடுவோம்.
ஆமா, அப்படியே போட்டு தண்ணி கிழிச்சிருவா. ஒண்ணும் பண்ணாண்டா, வா போவோம்.
ஏய் மச்சான், அங்க போயிடா உன் ஆளு எங்கடா? ஐயா ஆமா, நம்ம விக்குமண்ட. ஓய் விக்குமண்ட,
எல்லாம் இங்க வேற விக்கு மண்டை கிக்கு மண்டைன்னா உன் டோப்பாவை நான் கலட்டிடுவேன் பாத்துக்க.
வா வா வந்து கலட்டு பாப்போம். சோடா புட்டி தம்மா துண்டு இருந்துகிட்டு என்ன வாய் பேசியா?
சீ போல நாயே. எப்ப வாங்க இப்ப போவோம்.
ஏய் நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ இப்படி பார்த்துக்கிட்டே இரு, மூஞ்சிக்கு ஒரு நாள் செருப்பு தான் வரும். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க பார்த்துக்க, வேற அவ்வளவுதான். ஆளும் மண்டையும் பேரு.
எப்ப வாங்க போலாம். ஆ இரு சோனி, நாங்களும் வரோம்.
கனகத்த மீன் வாங்கி மம்மா மீன் வாங்கி, அது கொதிக்குது கொதிக்குது டொயின் டொங் டொயின் டொயின், அது அடுப்புல கொதிக்குது டொயின் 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 டொயின். என்ன இங்கேயும் ஒன்றும் போடல? நம்ம ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோமோ? லேட்டாக தான் எதுவும் போடுவாங்களோ? எதுவும் போடுறதா இருந்தா. எவ சோனி என்ன இங்கே நின்னுட்டா உள்ள போலையா? சாமி கும்பிடாண்டாமா? இப்ப இங்கேயும் ஒன்றும் போடலவே, லேட்டாக தான் எதுவும் போடுவாங்களோ என்னன்னு தெரியல. சரி வாரியல, நம்ம சிவன் கோயிலுக்கே போயிருவோம். ஆமா, இதைத்தான் நான் அப்பவே சொன்னேன், முதையே நேரம் அங்க போயிருந்திருக்கலாம். எதுக்கு இப்படி இந்த இத்தனை சுத்து சுத்தணுமோ தெரியல. சரி சரி வா பாபு மாதிரி போவோம். ஐயோ, இவ ஒரு பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் எங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்க முடியாமா.
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
இவ்வளோ என்னத்தையாவது திங்க வேணும் வேணான்னு தேடியாளுவலன்னு வேற கலக்கி எடுத்துட்டு வந்தேன் பத்துக்கிடுங்க மாவு. ஆமா, அதுவும் நல்லதுக்கு தான். நல்லா இருக்கு பாருங்க, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அவ்வளோக்கு அப்படியே கொடுத்து விடுங்க. அவ்வளோ அப்படியே தின்னுக்கிட்டு படத்தை பார்த்துட்டு அடக்கட்டும். ஆ கொண்டா லட்சுமி, இந்தா சாப்பிட்டு பாரு.
கேக்குற, இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போக போகுது.
சே பாவம் பத்தியா? ஆமா நல்ல முடி, இப்படிலாம் இருக்க கூடாதம்மா. சரி சரசகோ, அங்க பாருங்க லட்சுமி அக்கா பணியாரம் சுட்டுட்டாவ. அப்படியே அந்த தட்டை வாங்குங்க, அப்படியே தின்னுக்கிட்டே படம் பார்ப்போம். அதுக்குள்ள செஞ்சுட்டாவளாக்கும். ஆமா ஆமா செஞ்சாச்சு. அங்க ரெண்டு ரவுண்டு உள்ள போயிட்டு நினைக்கேன். வாங்குங்க வாங்குங்க, இப்போ வாங்கினாதான் நமக்கு கிடைக்கும். லட்சுமி அக்கா பணியாரம் சுட்டுட்டீங்களாக்கும்? ஆ சுட்டாச்சு சரசு. இந்த பத்திராளி அக்காட்ட வாங்கி சாப்பிடுங்க. இந்தா சரசு, நல்லா தான் இருக்கு, நல்லா இனிப்பா இருக்கு பத்துக்க. இனிப்பு பணியாரமா? அப்ப சூப்பரா தான் இருக்கும். நான் கூட கார பணியாரமும் நினைச்சேன்.
அடையப்பா, ஒரே பாட்டில் எப்படி ஓஹோன்னு ஐடியாவை.
ஆமா மீனா, இதெல்லாம் கனவுல தான் நடக்கும், நிஜத்துல எங்க நடக்க போகுது? இந்த உமா எடுத்துக்க, இங்க கொண்டாங்க, இழிச்ச வச்சுக்கும் கொடுப்போம், வயிற்று பிள்ளைக்காரி இல்ல. இந்த இழிச்ச வச்சு சாப்பிடு.
அட சரண் மெசேஜ் பண்ணுறான். நானே அவனுக்கு மெசேஜ் பண்ணணும்னு இருந்தேன், அவனே பண்ணிட்டானே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணுவேன், வெட்டியாக தான் இருக்கேன்.
அட உடனே ரிப்ளை பண்ணிட்டாளே. நான் கூட மெசேஜை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கண்டுக்காம இருப்பாளா இருக்குன்னு பார்த்தேன். உடனே ரிப்ளை பண்ணிட்டாளே, என்ன அதிசயமா இருக்கு. மேடம் என்ன அவ்வளோ வெட்டியா இருக்கீங்களா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது? எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க, சிவராத்திரிக்கு கண்ணை முழிச்சிருக்கேன்னு. நான் மட்டும் வீட்டில் ஒத்தையில கிடக்கேன். அதான்
<laughs>
அதான் நானே போர் அடிக்க உனக்கு மெசேஜ் பண்ணலான்னு பார்த்தேன். நீ முழிச்சிருப்பியா தூங்கிருப்பியா தெரியலையேன்னு. கடைசியில் பார்த்தா நீயே மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்ட.
வர்றா, அப்போ உனக்கு போர் அடிச்சதை என்னைய தேடி இருக்க.
ம், அப்படி கூட சொல்லலாம்.
ஆமா, நீ கோயிலுக்கு போலையா?
ஓய் சொல்லு, நீ ஏன் போல கோயிலுக்கு?
ஐயையோ, இவன்கிட்ட எப்படி சொல்கிறது ஏன் போகலன்னு? பைத்தியக்காரன் கேட்டுக்கிட்டே இருக்கானே. போகலன்னா போகல, அவ்வளோதான். ஆமாம், நீ எங்கேயும் கோயிலுக்கு போகலையா? நீ ஏன் இன்னும் முழிச்சிருக்க?
எங்கள் வீட்லேயும் எங்கள் அம்மா கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க, எங்கள் அப்பாவை கூட்டிட்டு. மதியம் பன்னெண்டு மணி பூஜைக்கு அப்புறம் தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு தூக்கமே வரல. அதான் நானும் சும்மா மெசேஜ் தட்டி பார்த்தேன், ஆன்லைனில் ஆள் இருக்க மாதிரி இருக்கேன்னு.
ஓ அப்படியா?
ஆமாம், வீட்டில் யாரும் இல்லை, நான் ஒத்தையில தான் இருக்கேன். அப்போ நீயும் ஒத்தையில தான் இருக்கியோ?
இல்லை, எங்கள் அப்பா இருக்காங்க, அவங்க தூங்குறாங்க.
நல்லதா போச்சு. அப்படின்னா நான் வேணா கால் பண்ணட்டுமா? வீடியோ கால் இல்லை, நார்மல் கால் தான் கேட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், மெசேஜே பண்ணு. கால் பண்ணி என்ன பேச போகிற? அதே தானே மெசேஜ்லேயும் பேச போகிற, மெசேஜே பண்ணு.
மெசேஜ் டைப் பண்ண சோம்பலா இருக்கு, அதான் கால் பண்ணி காதில் வச்சுட்டு அது பாட்டுக்கு பேசிட்டே இருக்கலாமே, அதான் பார்த்தேன்.
ம், அதுவும் சரிதான். சரி, அப்போ கால் பண்ணு.
ஆ இரு, இந்த வீடியோ கால் பண்ணுறேன்.
ஏ ஏ ஏ ஃப்ராடு, வீடியோ கால் இல்லை, ஆடியோ கால்.
சொல்லி பார்த்தேன், வீடியோ கால்னா என்ன சொல்றான்னு பார்க்கலான்னு.
ஆ, ஆசை தான் ஐயாக்கு.
சரி சரி, ஆடியோ காலே பண்ணுறேன்.
ஆ, அது ஒழுங்கு மரியாதை ஆடியோ கால் பண்ணு. வீடியோ கால் பண்ணால் கொன்றுவேன் அம்மா.
லூசு லூசு, சரியான லூசு. காதில் வச்சு பேசுறதுல மூஞ்ச பார்த்துட்டு நேருக்கு நேர் பேசுற மாதிரி வீடியோ காலில் அழகாக பேசலாம். அறிவு இருக்க அந்த லூசுக்கு? ஆடியோ கால் தான் பேசுமா. சரியான மென்டல்.
ம், கால் பண்ணுறான் கால் பண்ணுறான். எனக்கென்று தனியாக சுவாசங்கள் கிடையாது, இருவருக்கும் உயிர் காற்று ஒன்றே தான் எனும்போது.
இந்த உறவுகள் உடையாது, இதை உடைப்பவன் கிடையாது.
என் லூசு, நீ என்ன தனியாக பாடிக்கிட்டு இருக்க? என்னோட ரிங் டோன் அது, அதனால நான் பாடினேன். நீ என்ன அடுத்த லைனை நீ பாடிக்கிட்டு இருக்க?
ஆமா, நீ பாடுன அதான் அடுத்த லைன் நான் பாடுனேன். சரி, எதுவும் பாட்டு போட்டி ஏதோ வச்சிருக்கியோ என்ன ஒண்ணு?
ஆமாம், இவர்கிட்ட நான் விடிய விடிய இருந்து இப்போ பாட்டு கச்சேரி நடத்த போகிறேன் பேரு. எனக்கு வேற வேலை இல்லை பத்தியா?
ஆமா, உனக்கு வேலை இல்லைன்னு தானே என்னைய தேடி இருக்க, எனக்கு மெசேஜ் பண்ணணும்னு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கே போர் அடிச்சிச்சு, என்ன பண்ணேன்னு தெரியல. எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாவல, சரி நமக்கு தூக்கமும் வர மாட்டேங்கு. சரி யார்கிட்டையாவது பேசணுமே, நீன்னா பேசினா ரிப்ளை பண்ணுவேன் உடனே, அதான் பண்ணலாமே நினச்சி அதுக்குள்ளே நீயே பண்ணிட்ட.
பத்தியா, யாராவது வேணுமே பேசுறதுக்குன்னு தான் உடனே என்னைய தோணி இருக்கு. அதான் அதான் சரண் வேணுங்குது.
மூஞ்சி, நீ ஒரு வெட்டி பைய, முழிச்சு கிடந்தா சரி ரிப்ளை பண்ணுவியேன்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படி. அம்மா, உன் தங்கச்சி உன்னைய விட்டு பிரியவே மாட்டால, அவ எப்படி உன்னைய விட்டுட்டு கோயிலுக்கு போனா? உன்னைய தனியா விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டால.
அவள் ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கா, அதனால போயிட்டா.
சரி, நீ ஏன் போகல? நீயும் போக வேண்டியது தானே, ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்ல.
இவன் ஒருத்தன் சுற்றி சுற்றி ஏன் போல ஏன் போலன்னு அங்கேயே வருவான். என்னத்தை சொல்லி சமாளிக்க?
ஹலோ, கேக்குதா இல்லையா?
ஆ ஆ கேட்குது கேட்குது. அது ஒன்றும் இல்லை, வீட்டை பார்த்துக்க யாரும் இல்லைன்னு என்னைய விட்டுட்டு போயிட்டாவ.
ஆமா, வீட்டுக்குள்ள அப்படியே தங்கமும் வைரம் வைடூரியம் எல்லாம் கொட்டி கிடக்குது, அப்படியே அள்ளிட்டு போயிருவாங்கன்னு உன்னைய காவலுக்கு கூட்டிட்டு போயிருக்காவ.
இல்ல சரணு, ரொம்ப பேசாதேன்னு அடி வாங்குவ பத்துக்க.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
ஆமாம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். அன்னைக்கு ஏதோ உங்கள் அத்தை பிள்ளை பிறந்த நாள் ஃபோட்டோ வச்சுட்டு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு உடனே அழிச்சிட்டியோ? கலை சொன்னா எனக்கு அந்த ஸ்டேட்டஸை காட்டவே இல்லை. ஒருவேளை என்னைய ஹைட் பண்ணிட்டு வச்சிருந்தியோ?
ஐயோ, சரண்யா பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோ பற்றி கேட்கால, இப்போ என்ன சொல்றது?
இல்லை சரணு,
ஆ சொல்லு சந்தியா.
அதால அந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோ வச்சுட்டு உடனே அழிச்சிட்டியா, இல்லைன்னா என்னைய மட்டும் ஹைட் பண்ணி வச்சியான்னு கேட்டேன். கலை வேற என்கிட்ட கேட்டுகிட்டே கிடந்தா காலேஜ் பஸ்ஸில் வச்சு. நான் எனக்கு தெரியலன்னு சொன்னேன். ஒருவேளை நான் பார்க்கக்கூடாதுன்னு ஏதோ ஹைட் பண்ணி வச்சிருந்தியோ?
சே சே அப்படிலாம் இல்லை சந்தியா, நான் வேற ஃபோட்டோஸ் ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்கு பதிலாக அது தெரியாமல் கிளிக் ஆகி வச்சுட்டேன். அதனால மறுபடியும் உடனே அழிச்சிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. அதுக்குள்ளே அந்த கலை எருமை மட்டும் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டாளாக்கும்.
சரி வச்சா என்ன, அந்த ஃபோட்டோ வச்சா அப்படியே விட வேண்டியதானே, எதுக்கு மறுபடியும் அழிச்ச? நான் கூட பார்க்கவே இல்லை தெரியுமா. அந்த ஃபோட்டோவை அனுப்பல, நானும் பார்க்கேன்.
நீ எதுக்கு பார்க்கணும்?
அனுப்பல உங்கள் அத்தை பிள்ளைய நானும் பார்க்காண்டாமா? உனக்கு வேற அந்த பிள்ளைய ரொம்ப பிடிக்கும், அந்த பிள்ளைக்கு உன்னைய ரொம்ப பிடிக்குமா? சரி அந்த பிள்ளை எப்படிதான் இருக்குன்னு நானும் பார்ப்பேன்ல.
இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசாத என்ன. நான் அந்த பிள்ளைய பிடிக்கணும் உங்ககிட்ட சொன்னேனோ?
ஏன் மகனை நடிக்காத. பொங்கலுக்கு நீ எடுத்து கொடுத்த துணி அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். இப்போவும் பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்துருப்பல்ல. அதான் அந்த துணி எப்படி இருக்குது, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு அப்படியே சேர்த்து பார்க்கலான்னு தான் ஃபோட்டோ இருந்து அனுப்பல.
ம், ஃபோட்டோலாம் என்கிட்ட கிடையாது, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை பொய் சொல்லாதல சரணு, அனுப்பி விடல, நானும் ஒரு எட்டு பார்க்கேன். உங்கள் அத்தை பிள்ளைய ஒன்றும் நாங்கள் கண்ணு கண்ணுலாம் ஒன்றும் வைக்க மாட்டோம், ஒழுங்கா அனுப்பி விடு.
சும்மா இரு சந்தியா, சத்தியமா என்கிட்ட இல்லை, நான் அழிச்சிட்டேன்.
நடிக்காத என்ன.
இங்க பாரு சந்தியா, வேற ஏதாவது பேசுறதா இருந்தா பேசு, இல்லாட்டினா ஃபோனை வை. ஹலோ சந்தியா, ஃபோனை வச்சுட்டாளா?
ம், ரொம்ப தான் பண்ணுறாங்க அத்தை பிள்ளைய பார்க்கணுன்னு கேட்டதுக்கு.
அச்சோ, கோவப்பட்டா போல இருக்க. இவளை வேற இப்ப சமாதானப்படுத்தணுமா? ஆண்டவா, தயவு செய்து என்னைய காப்பாத்து.
இன்னைக்கு தானே அவ்வளோருக்கும் சிவனை பிடிச்ச மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒரே பம்புலே பம்புலேன்னு ஒரே சாங்கா வச்சு சாவடிக்கானுவல. இதுக்குத்தான் நான்லாம் ஸ்டேட்டஸே வைக்கிறது இல்ல. மச்சான், என் ஸ்டேட்டஸ் பாத்தியா? நீ என்னல வச்சிருந்தா? பாக்கலல்ல, ரைட் விடு.
நான் பார்த்தேனா உன் ஸ்டேட்டஸை? இல்லை என்னல வச்சிருந்தான்? அது ஒண்ணுல, கும்மிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மான்னு கடந்து பாடி ஆடிட்டு நடந்தான். அதையும் அவன் கேவலமா ஆடணும்னு தெரிஞ்சு அவன் அதையும் எடுத்து வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸாக வச்சு வச்சிருக்கான். வியாதியில போறவன் அதை பார்த்துட்டு நாலு பேருக்கு கண்ணு நொல்லையா போச்சு.
இல்ல ரொம்ப பண்ணாதல கார்த்தி. அது நான் வீட்ல தனியா ஆடிக்கிட்டு இருக்கும்போது பூ மாதிரி தெரியாம எடுத்த வீடியோ நல்லா தான் இருந்து, அதான் ஸ்டேட்டஸ்ல வச்சேன்.
என்னல சதீஷ், எதுவும் கட் அவுட்டுக்கு எதுவும் போஸ் கொடுக்கல என்ன? ஏதோ விளம்பரத்துக்கு நிற்க மாதிரி நின்றுகிட்டு இருக்கியே. ஆமா, பொண்ணு பக்கத்துக்கு போட்டோ கேட்டாவே அதான் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடே அப்பா, உனக்கெல்லாம் பொண்ணு தரதுக்கு அவ்வளோ நேரம் கியூல நிற்க போல இருக்கே.
ஆமா, நீங்கெல்லாம் பெருமாள் கோயில் தெருவுக்கு தானே போனீங்க, இப்போ என்ன இங்கே வந்திருக்கீங்க?
அங்க ஒன்றும் சுண்டல் கிண்டல்னு ஒன்றும் கிடைச்சிருக்காது. அதான் இங்காவது ஏதாவது கிடைக்குமா இருக்குமோன்னு இங்கே வந்திருப்பாவ. சரி போங்க போங்க, கோயிலுக்குள்ள போங்க. உள்ள பணியாரம் சுட்டு தின்னுக்கிட்டு இருக்காவலாம் அவ்வளோ வரும், போய் தின்னுங்க போங்க. ஆமா, சூரிய வம்சம் படம் ஓடுது, அதை பார்த்துக்கிட்டே தின்னுங்க, ஓடுங்க.
என்னது சூரிய வம்சம் படம் ஓடுதா? ஏதோ புது படம் ஓடுதுன்னுலாம் சொன்னாவே.
உள்ள இருக்க கரடு கட்டையெல்லாம் பழைய படம் தான் வேணும்னு அதை தான் பாக்குதுவே. வேற என்ன பண்றது? நாங்க புது படம் ஏதாவது போட்டு விடலாம்னு பார்த்தோம், வேண்டாம் எங்களுக்கு இதே போதுங்க. வேற என்ன பண்ண, அந்த போட்டு விட்டு நாங்க வெளியே வந்துட்டோம்.
ஐய, அந்த படத்தை எத்தனை முறை பார்க்குது? அதை பார்க்கறதுக்கு நான் வெளியே கடந்துட்டு போவேனே.
அடையப்பா, ஒரு படம் பார்த்து முடிச்சாச்சப்பா. இப்படியே இன்னும் ரெண்டு படத்தை போட்டு விட்டானுன்னா அப்படியே விடிஞ்சிரும். அதுக்கப்புறமா சிவராத்திரியும் முடிஞ்சிரும். நல்லா இருக்கும் இப்படியே போட்டு.